அந்த நோயாளிகள் காலை வெட்டி எடுக்காமல் நேராக வந்தாங்கன்னா, பொறுமையாக இருந்தாங்கன்னா, 2 மாத காலம் அல்லது 3 மாத காலம் இங்கே இருந்து தங்கி சிகிச்சை எடுத்தாங்கன்னா அந்த காலை இயற்கையாக நம்ம குணப்படுத்திடலாம்.
ம்.
இது வந்து முன்னாடி உள்ள நிலைமை, இப்போ உள்ள நிலைமை இன்னும் சீக்கிரமாகவே குணப்படுத்திடலாம்.
ம்.
இப்போ சமீபமாக நீங்கள் இங்கே உள்ள ஒரு வேலை செய்கிறவங்க ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க அந்த மூலிகையை வெட்டும்போது இப்படி சீவிருச்சு.
ம்.
அது தையல் போடுகிற சூழல் கூட இல்லை. ஏன்னா எலும்பு தெரியுது, பாதி சத தோல் எல்லாம் போயிடுச்சு. இது நடந்து 4 நாட்கள் தான் ஆகுது.
ம்.
இந்த 4வது நாள்லேயே அவங்களுக்கு சதை கூடி மேலே நிறைஞ்சி வந்து எலும்பெல்லாம் மூடி சதை வளர்ந்துருச்சு. கண்ணால் நீங்களே பார்க்கலாம்.
நீங்க கொடுத்த சிகிச்சைனால
அப்படியே டிடி இன்ஜெக்ஷன் போடல, டேப்லெட் பெயின் கில்லர் டேப்லெட் போடல, ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் போடல, எந்த ஆயின்மெண்ட் வைக்கல, ஒன்றும் செய்யலை. மூலிகைகளை அரைச்சி மேலே போட்டு கட்டு போட்டு
ம்.
பண்ணதுலேயே.